இன்றைக்கி எம்இவியில் மசாலா வேர்க்கடலை செஞ்சுருக்கேன். இந்த வேர்க்கடலை ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க கிச்சனுக்குள் போகலாம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற சமையல் வீடியோ உங்களுக்கு வரும்.
ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். நாலு ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கணும். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிறேன். பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கணும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், எண்ணெய் ஒரு ஸ்பூன், காய்ச்சின எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்து தான் பெரட்டணும். நீங்கள் தண்ணி நிறைய ஊற்றுனீங்கன்னா வேர்க்கடலையில் இந்த மாவு ஒட்டாது. நல்லா இந்த மாதிரி பெரட்டிட்டேங்க. இப்போ நான் எண்ணெய் சூடானோடனே எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்க போகிறேன். எண்ணெய் சுட்டுருச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கோம். ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒட்டிக்கும். நல்லா க கிளறி விட்டு இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நான் எடுத்துட போகிறேன். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. சவுண்டும் நல்லா கேட்குது பாருங்கள், எப்படி கேட்குது பாருங்க சவுண்டு. இப்போ நம்ம எடுத்துருவோம். நான் எதுவும் கலர் எதுவும் போடலைங்க. கடையிலலாம் கொஞ்சம் கலர் போடுவாங்க, கலர்ஃபுல்லாக. கலர் போட்டால் உடம்புக்கு நல்லதில்லை, அதனால் நான் போடல. இப்படியே எடுத்தோடனே நீங்கள் சாப்பிட்றாதீங்க. எடுத்தோடனே சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், மொறு மொறுன்னு இருக்காது. எடுத்து ஆற வச்சு கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். மசாலா வேர்க்கடலை ரெடி.